ஆட்டங்களிடா பரதா கல்லிடா, காசு பணம் இல்லாட்டியும் நாங்க ஜாலிடா. வருந்த மாட்டோமே திருந்த மாட்டோமே, எதுக்குமே கவலைப்பட்டு வாழ மாட்டோமே. ஆட்டங்களிடா பரதா கல்லிடா, காசு பணம் இல்லாட்டியும் நாங்க ஜாலிடா. கூடுவோம் சீட்டு ஆடுவோம், வெற்றி தோல்வி எல்லாத்தையும் பங்கு போடுவோம். ஒன்னா கூடுவோம் சீட்டு ஆடுவோம், வெற்றி தோல்வி எல்லாத்தையும் பங்கு போடுவோம். லாசு இல்லடா எவனும் பாசு இல்லடா, எங்க மேல எந்த கேசும் இல்லடா. ஆட்டங்களிடா பரதா கல்லிடா, காசு பணம் எல்லாத்தையும் நாங்க ஜாலிடா. வருந்த மாட்டோமே திருந்த மாட்டோமே, எதுக்குமே கவலைப்பட்டு வாழ மாட்டோமே. ஆட்டங்களிடா பரதா கல்லிடா, காசு பணம் எல்லாத்தையும் நாங்க ஜாலிடா. தண்ணி அடிப்போம் தரையில் கிடப்போம், முடிஞ்சாக்கா எந்திரிச்சு நாங்க நடப்போம். தண்ணி அடிப்போம் தரையில் கிடப்போம், முடிஞ்சாக்கா எந்திரிச்சு நாங்க நடப்போம். கேட்க மாட்டான்டா எவனும் தூக்க மாட்டான்டா, எங்க படம் ராத்திரியில பார்க்க மாட்டான்டா. ஆட்டங்களிடா பரதா கல்லிடா, காசு பணம் எல்லாட்டையும் நாங்க ஜாலிடா. வருந்த மாட்டோமே திருந்த மாட்டோமே, எதுக்குமே கவலைப்பட்டு வாழ மாட்டோமே. ஆட்டங்கள்ளிடா பரதா கல்லிடா, காசு பணம் எல்லாத்தையும் நாங்க ஜாலிடா.